ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா எக்கை வச்சு egg lollipop தான் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
முட்டையை வேக வச்சுக்கலாம்.
வேக வச்சிடலாங்க. ஏய்
முட்டையை உரிச்சுக்கலாம்.
பாரு,
முட்டையை உரிச்சாச்சு.
முட்டையை உரிச்சாச்சு.
ஃபைனலா முட்டையை திருவி எடுத்தாச்சு.
திருவி எத்தாச்சு.
சேர்த்துக்கலாம்.
ஒன்று நல்லா
ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கரம் மசாலா,
கொஞ்சம் கரம் மசாலா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பெப்பரை சேர்த்துக்கலாம்.
ம் போதும் போதும்
சால்ட் உப்பை போட்டுக்கலாம்.
ம் போதும் அப்படி பாட்டுங்க.
முட்டை lollipop செஞ்சுக்கலாம்.
சவுண்டு சொல்லுங்க.
ஃபைனலா நம்ம எல்லா லாலிபாப்பும் ஸ்டிக்ல சொருவியாச்சு.
நம்ம எல்லாத்தையும் ஸ்டிக்கில் போட்டாச்சு.
வாங்க பொரிச்சிடலாங்க.
இல்லை வந்துட்டாங்க. வச்சிருமா. ஆ திக்கத்தில் வை.
எக்ல டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ல டிப் பண்ணி லாலிபாப்பை பிரெட்ல டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் விட்ரு.
அடி நான் பிடிச்ச கிளியே
பிரெட் க்ரம்ஸில் நினச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து எல்லா லாலிபாப்பும் நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். பொரிச்சு எடுத்து குழந்தைங்க கூட சாப்பிட போகிறோம். இப்போ ம் மதிஸ் போடாம ஏறா.
சிங்க போட்டுங்க.
இந்தா முந்தி ஒன்று போடு. ஏறா குழந்தை எடு. பொறுமை வை. ம் பொறுமை வை. போதும்
போதும் போதும்
எண்ணெயில் போடும். ஆ போதும் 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 மாமா.
போதுருமா போதுருமா.
வீடியோ நில்லுங்க நீ.
எல்லாத்தையும் பொரிச்சாச்சு.
போடு.
ஃபைனலா நம்ம lollipop ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா நம்ம lollipop ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரா இருக்குங்க.